இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்களால் யாருக்கு என்னெல்லாம் நடக்க போகிறது? இந்த சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே. சார், சுக்கிரன் உலகத்துல மிக முக்கியமான ஒரு கிரகங்களில் ஒரு கிரகமாக இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். காரணம் என்ன என்றால், இந்த சுக்கிரன் தான் ஒரு ஆடம்பரத்தன்மையை உண்டாக்கக்கூடியவர். இந்த சுக்கிரன் தான். ஒரு சென்ட் அடிச்சமா சீனா போட்டோமா அது சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் தான் காதலை உண்டு பண்ணக்கூடிய கடவுள், குடும்பத்தில் ஒற்றுமைகளை ஏற்படுத்துவது, மீடியா, புகழ், பெயர், கௌரவம், இசை, ரசனை போன்ற அத்தனை விஷயமும் சுக்கிரன் இல்லாமல் ஒன்றும் கிடையாது. சுக்கிரன் இருந்தால் தான் இந்த உலகத்தின் மேலே உங்களுக்கு ஒரு ஒட்டுதல் வரும். சுக்கிரன் இல்லைன்னா இந்த உலகமே உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். ஸோ அப்போ அந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி என்பது மிக தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. வகையிலே கும்பராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மீனராசிக்கு எழுந்தருளுகிறார். மீனராசிக்கு செல்லும் சுக்கிர பகவானால் யாருக்கெல்லாம் என்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த ராசிக்காரங்கெல்லாம் குழந்தை பெற்றுக்க போறீங்க, யார் யாரெல்லாம் லவ் பண்ண போறீங்க, யார் யாரெல்லாம் இல்லற வாழ்க்கையில் இனிமையாக சந்தோஷமா இருக்க போறீங்க போன்ற பலன்கள் எல்லாம் நாம் பார்க்கவிருக்கிறோம். அவ்வகையிலே துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் உச்சம் என்ன பலன்களை தரும்? துலாம் ராசியை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் உச்சமடைகிறார். 1 8 குடையவரும் உச்சமடைகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். 8 குடையவர் உச்சமடையும் பொழுது என்ன ஆகும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, 8 குடையவன் குட்டிச்சோராக்குவான், அப்படி பண்ணுவான் இப்படி பண்ணுவான்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா. ராசிநாதனுக்கு எப்பயுமே கெடுதல் பண்ணவே தெரியாது. உங்க ராசியினுடைய அதிபதி உங்க அப்பா. 1000 அப்பா திட்டினாலும் அப்பாவுக்கு கண்டிக்க தான் தெரியும், தண்டிக்க தெரியாது. கண்டிக்கிறது வேற, தண்டிக்கிறது வேற. கண்டிக்கிறதுங்கிறது பையன் சரியாகிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு சிறு பனிஷ்மெண்ட். தண்டிக்கிறது என்பது பையனை துன்புறுத்துறது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ 8 குடையவன் 6ஆம் வீட்டில் மறையும் பொழுது விபரீத ராஜ யோகம் என்பது உண்டாகிறது. விபரீத ராஜ யோகம் என்பது உண்டாகிறது. இந்த விபரீத ராஜயோகத்தால் என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண ஆளா இருந்தேன்னா யானை வந்து மாலை போட்டு ஒரு தேசத்துக்கே ராஜாவாயிட்டேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணமா நடக்கும். 8 குடையவன் 6ஆம் வீட்டில் மறையும் பொழுது திடீர் சான்சஸ். சார் நான் பாட்டுக்கு இருந்தேன் சார், திடீர்னு எனக்கு ஃபோன் வந்தது சார், போய் பார்த்தேன், ஆடிஷன்னு கூப்பிட்டாங்க, சும்மா போனேன், சும்மா ஒரு பர்ஃபார்ம் பண்ண சொன்னாங்க, பண்ணி காமிச்சேன், பார்த்தா செலக்ட் பண்ணிட்டேன், நீ தான் அடுத்த அந்த படத்துடைய ஹீரோவுக்கு தம்பின்ட்டாங்க. சார் பெரிய பிரேம் சார், நான் நல்லா செட்டில் ஆயிட்டேன் சார். வாழ்க்கை என்ன, அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம் தான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது தனக்கான புதிர்களை எப்பொழுதும் ரகசியமாகவே வைத்திருக்கிறது. அந்த புதிர்கள் வாய்ப்புள்ளவர்களுக்கு கிடைக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும், எல்லாருக்கும் அந்த புதிர்கள் கிடைக்காது. வாய்ப்புள்ளவர்களுக்கு, அதை எதிர்நோக்கி காத்திருப்பவர்களுக்கு மட்டும்தான் வெற்றி. நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன சார் லக்கி, உங்களுக்கு என்ன சார் லக்கி மேன், நீங்க உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கிடையாது. அவன் லக்கி மேன் இல்லைங்க, தன்னை லக்கி மேனா உருவாக்கிக்கிட்டான். அதுதான் விஷயம். ராசி 1 8 குடையவன் உச்சம் பெறும் பொழுது தன்னை லக்கியாக அவர் உருவாக்கிக்கிறார். ஸோ ராசிநாதன் உச்சம். ராசிநாதன் உச்சம் என்பதால் உடல்ல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் சரியாகிறது. பெரிய பெரிய லட்சியங்களை நீங்கள் யோசிக்கிறீர்கள். பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம்னா சீர்த புலினா பாயும், யானைன்னா பிச்சை எடுக்கும். பிச்சை எடுக்குமா? ஏன்னா டேய் யானைக்கு எவ்வளோ ஹைலைட்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நம்மளுடைய மேனேஜரே லோக்கலா யானையை வச்சு பிச்சை எடுக்கலான்னு திங்க் பண்ணா கூட நீங்க யானையை வச்சு குருவாயூர் பெருமாளை கூட்டிட்டு போகணுங்கிற அளவுக்கு திங்க் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எரிகின்ற தழலை போல எண்ணங்கள் வேண்டும், எண்ணங்கள் வான் நோக்கி உயர வேண்டும்னா பாரதியார். ஸோ அப்போ அந்த ராசிநாதன் உச்சமடையும் பொழுது எண்ணங்கள், நான் ஏன் வந்து பெருசா யோசிக்க கூடாது? எங்கு திரும்பினாலும் ராம்ஜி ராம்ஜி என்று எல்லோரும் சொல்லுகிறார்களே, உலக வரைபடத்தில் ராம்ஜி எங்கு இருக்கிறார்? எனக்கு உலக வரைபடமே ராம்ஜியாகத்தான் தெரிகிறது அப்படின்னு நான் ஒரு பதில் சொன்னேன். அந்த மாதிரி உங்களுடைய சிந்தனைகள் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா வியாபித்திருக்க வேண்டும். நீங்க என்ன வேலை செய்றீங்களோ அந்த வேலையில உங்க சிந்தனைகள் ஃபுல்லாவே இருக்கும். நீங்க அதுல தொடர்ந்து இன்வால்வ்டா செயல்படுவீங்க. 2026 நான் தான் இனிமேல் வந்து நான் தர்பாரு சார். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம். விவேகானந்தர் அழகா சொன்னார். என்ன சொல்றார்? நீ ஒன்றை அடைய வேண்டும் என்று தீவிரமாக வேலை செய்பவனை உலகத்தின் எந்த சக்தியாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நான் இதை ஜெயிச்சே தீர்வேன்னு ஒருத்தன் பைத்தியம் மாதிரி சுத்துறானா அவனை இந்த உலகத்துல யார் நினைச்சாலும் அவனை தடை பண்ண முடியாது. அவன் கண்டிப்பா ஜெயிச்சிருவான். காரணம் என்னன்னா அவன் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். ஸோ அப்ப ராசிநாதன் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும் பொழுது மன உறுதி அதிகமாகிறது, செயல்திறன் அதிகமாகிறது. 8ன்னா அசையா சொத்துக்கள். வீடு வாங்கணும்னு நினைச்சேன் சார், ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஒன்று போடணும், எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் போடணும், எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எல்லா விஷயங்களும் அந்த அசையா சொத்துன்னு சொல்லக்கூடியது. இப்போலேருந்து நான் சேர்த்த ஆரம்பிச்சேன்னா 17 வருஷம் கழிச்சு எனக்கு வந்து 18 லட்சம் வரும் சார், அதுக்கப்புறமா ஒரு 20 லட்சம் வரும் சார், இந்த காசை வச்சு நான் வந்து வீடு வாங்குவேன், இதை வச்சு நான் லேண்டு வாங்குவேன். இந்த ஃபியூச்சர் பிளானிங் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஃபியூச்சர் பிளானிங் எல்லாம் உங்களுக்கு வரும். இத்தனை நாள் நான் அப்படி பிளான் பண்ணதே கிடையாது. நான் வர்ற காசை வச்சு ஒரு சீட்டு போட்டது கூட கிடையாது. ஆனால் இனிமே நான் வந்து வர்ற காசை வச்சு நான் பிழைக்க போறேன், இனிமே நான் வந்து என்னுடைய ஆக்டிவிட்டிஸை பார்த்துக்க போறேன் போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து யார் தருகிறார்? சுக்கிர பகவான் தருகிறார். எட்டுக்குடையவன் உச்சம் பெற்ற எட்டுக்குடையவன் தருகிறார். எட்டுக்குடையவன் உச்சம் என்பதால் நிறைய துலாம் ராசிக்காரர்கள் ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருந்திருப்பீங்க. மேபி இதை பார்க்குற பேஷண்ட்ஸ் கூட சரி, நான் ஐசியூவில் படுத்திருக்கேன் சார், எனக்கு ஃபெயிலியர்ன்ட்டாங்க, ஹார்ட் ஃபெயிலியர்ன்ட்டாங்க, இனிமேல் பம்ப் ஆகிறது ரொம்ப கஷ்டம், அதனால நான் இன்னும் அதிகபட்சம் ஒரு வாரம் தாங்குவேங்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, உயிர் வாழ்வு நானே எனக்கு தெரியல. ஏன் சார் கவலைப்படுறீங்க? சுக்கிர பகவான் உச்சமடைந்து விட்டார், இனி உங்களை தடை பண்ண யாராலையும் முடியாது. உங்களுடைய ஹார்ட்டு இப்போ சும்மா ஒரு வாரம் கிடையாது, இன்னும் வந்து ஒரு வருடம் கூட கிடையாது, இன்னும் 100 வருடங்கள் நல்லா துடிக்கும், நல்லா இருப்பீங்க. எந்திரிச்சு உங்களுடைய இதயக்கனி தான் நானே நானா மனசுக்கு பிடிச்சதெல்லாம் கேளுங்க. சுக்கிரனுக்கு பிடிச்ச மாதிரி லவ் பண்ணுங்க. உங்களுடைய பழைய காதலிக்கு ஃபோன் பண்ணுங்க, டார்லிங் உன்னை பார்த்தா சரியாயிரும் டார்லிங்னு சொல்லுங்க, வந்து பார்க்கட்டும். முதல் மரியாதை படம் பார்த்துறீங்களா இல்லையா? அந்த மாதிரி அந்த அவரோட உசுறு யாரு கையில இருக்கு? உசுரே நீதானே நீதானே.
தனநானே சார், யமன் உசுறு யார்கிட்ட இருக்குன்னு யாருக்குமே தெரியாது சார். எட்டுக்குடையவன் உச்சம் பெறும் பொழுது ஐசியூல இருக்க நிறைய பேஷண்ட்டை நான் பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, உயிரே போயிடுச்சுன்னு நினைப்பாங்க. சின்ன குழந்தை, அவரோட பேத்தி வரும், தாத்தா தாத்தா வா விளையாடலான்னு கூப்பிடும், எந்திரிச்சிருக்கோம், எந்திரிச்சு வந்து எந்திரிச்சு உட்காந்துருவான். நான் பார்த்துருக்கேன். அவரோட உசுறு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன குழந்தை மனசுல இருந்திருக்கு. யார் உசுறு யார்கிட்ட இருக்குன்னு தெரியாது. அதனால உங்களுக்கு உயிர் பிழைப்பதற்கான நேரம் வந்துடுது, கவலையப்படாதீங்க. எட்டுக்குடையவன் உச்சம் பெற்றுட்டான். உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யுங்க, பிடிச்ச மாதிரி பாட்டு கேளுங்க, பிடிச்ச மாதிரி ஜாலியா இருங்க. நீங்க இப்படி ஒரு ஃப்ரேம்ல இருக்கீங்கிறதுக்காகவே நீங்க இப்படி இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ராம்ஜி வந்து ஒரு சுவாமிகள், மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர். அதனால பரமஹம்சர் சாங் மட்டும்தான் பரமஹம்சர் சாங்கா கேட்டா மெண்டல் ஆயிருவேன் நான். அப்பப்போ நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காதல் சாங் கேட்கணும். அடங்காத அசுரனா அப்படி ஜாலியா உங்களை ஜாலி பண்ணிக்கணும். மனது என்பதே என்னவென்றால் உங்களை ஜாலி பண்ணிக்கிறதுக்கு அது கூட ஒரு அசையா சொத்து தான். நல்லா புரிஞ்சுங்க. மனசு தான் இருக்கிறதுலயே ஒன்னா நம்பர் அசையா சொத்து. இந்த மனசுங்கிற சொத்தை நீங்க எவ்வளவு சந்தோஷமா வச்சுக்கிறீங்களோ, டெய்லி பாலிஷ் போட்டு பாலிஷ் போட்டு வச்சுக்கிறீங்களோ, இந்த மனசு உங்களுக்கு எல்லா விதமான ஹெல்ப்பும் பண்ணும். உங்களுக்கு தேவையானப்பெல்லாம் சப்போர்ட் பண்ணும், வளைஞ்சு கொடுக்கும். நாளைக்கு காலைல ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்னா எந்திரிச்சு உட்காந்துக்குவோம், நாளைக்கு 2 ஷிஃப்ட் கண்டினியூனா ஒர்க் பண்ணும், நாளைக்கு இங்கிருந்து பாண்டிச்சேரி ஓடணும்னா ஓடும், ஒடியாரும், எல்லா வேலையும் செய்யும். ஆனா மனசுக்கு ஒண்ணு பிடிக்கலன்னு வச்சுங்களேன், ஆமா பெரியது சொல்லியா, 3 நாள் நான் லீவியா, அவ்வளவுதான். மனசு முடிவு எடுத்துருச்சுன்னா எடுத்தது எடுத்ததுதான். மனசு எடுத்துருச்சுன்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது. எட்டுக்குடையவன் உச்சம் பெறுகிறான். அதனால மனசுல ஆக்டிவான எண்ணங்களா முடிவெடுங்க. இன்று இப்ப நான் சொல்றேன்டா, நான் தாண்டா ஜெயிப்பேன், இப்ப நான் சொல்றேன்டா, எழுதி வச்சுக்கிடா, அந்த மாதிரி அந்த திமிரு வேணும். அதை நீங்க பாத்துக்கோங்க. ஹாப்பியா இருக்க போறீங்க, ஜாலியா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி இந்த சுக்கிரன் உச்சத்துக்கு, அதே மாதிரி ராசி ரீதியாக பணம் வர்றதுக்கான வழிகள் இதுக்கெல்லாம் ஹோமங்கள்லாம் பண்ணித்தரோம். அதெல்லாம் நீங்க பண்ணிக்கோங்க. வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய சனிப்பெயர்ச்சி யாகம் நடக்க போகிறது. அதுக்கு நீங்கள் திரளாக வந்திருந்து உங்களால் முடிந்த சப்போர்ட்லாம் நீங்க பண்ணுங்க. அந்த யாகத்தை நாம் வெற்றி பெற நடத்த வேண்டும். சனி பகவானுடைய பெயர்ச்சிக்காக நாம் செய்கிறோம் ஸ்ரீமடத்தின் சார்பாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.